பெங்கல் புயல் கரையை கடக்கும் நொடி நெருங்கிவிட்டது. இந்த ஏழு மாவட்டங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வங்கக்கடலில் உருவான உள்ள பெங்கல் புயல் கரையை கடக்கும் நேரத்தில் ஏழு மாவட்டங்கள் கனமழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வேகமாக வலிமையடைந்து வருகிறது. வலிமையை க மைய கண்டுபிடித்து அதன் புயலாக மாறும். இதற்கு பெங்கல் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இப்பெயர் சவுதி அரேபியாவிலிருந்து பரிந்துரைப்பட்டது. இந்த புயல் கரையை கடப்பது தொடர்பாக முக்கிய விவரங்கள் வெளிவந்துள்ளது. சென்னையிலிருந்து தெற்கு திசையில் எட்நூறு கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மணிக்கு பன்னிரெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. இந்த புயல் தற்போது வங்கக்கடலில் இருந்து அரபிக்கடல் நோக்கி நகர முயற்சிக்கும். இது இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டெல்டா மாவட்டங்கள் அருகே மழை கொடுப்பது போல வந்தாலும் முப்பதாம் தேதி புயலை கண்டிப்பாக அந்த நாளும் அதற்கு முதல் இரண்டு நாட்களும் கண்டிப்பாக சென்னைக்கு மழையை கொடுக்கும். என்று சென்னையில் மழை பெய்யவில்லை. சென்னை மழைக்கு ரெஸ்ட் கொடுக்கப்பட்டு உள்ளது. நாளை கண்டிப்பாக மழை பெய்யும் வாய்ப்புகள் இதனால் உள்ளது. வங்கக்கடலில் உருவாக உள்ள பெங்கல் புயல் கரையை கடக்கும் நேரத்தில் ஏழு மாவட்டங்களுக்கு மிக கனமழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை ஆகிய ஏழு மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும். நாளை முதல் இந்த மாவட்டங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இன்று இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் இடிமுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், தஞ்சாவூர், திருவள்ளூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதியில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்திலிருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்திலையும் பார்த்தீங்கன்னா சூறாவளி காற்று வீசக்கூடியது. இதுவரைக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்திலிருந்து பத்து மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதே மாதிரி முக்கிய அறிவிப்பை தெரிஞ்சுக்கொள்ள எப்போதுமே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.